அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய Varahi Amman ராசி பலன் சார்பாக வணக்கம். ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைப்புல என்ன போட்டிருக்கோம்னா, ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள இதெல்லாம் நடந்தே தீரும், முக்கியமா உங்களுடைய 5 பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் மாதத்திலேயே வந்து பார்த்தோம்னாக்கா பாதி நாள் போச்சு, இன்னும் பாதி நாள் 15 நாள் தான் இருக்கு. அதுக்கு என்ன பாப்பா நீ பெரிய பலன் சொல்ல போற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடைசி தருணத்துல கூட பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்காங்க கடவுள். அந்த வகையில தான் இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்களும் தனுசு ராசிக்கு இருக்க போகுது. மொத 15 நாள் வந்து பெருசா மாற்றம் இல்லை. வாழ்க்கையில ஒரு நாள் கூட நிம்மதி இல்லாத போயிடும் போலக்குது. நானும் பாக்குறேன், எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறேன், ஏஞ்சிக்க முடியல. நான் செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நான் தான் பொறுப்புன்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் இந்த கடவுளுக்கும் பொறுப்பு இருக்கு இல்லையா? நான் நல்ல விதத்துல தான் இருக்கேன், யாருடைய குடியும் கெடுக்கலையே, நான் உண்டு என் வேலை உண்டு, எனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவியா தானே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க என் சட்டையை புடிச்சு கேள்வி கேட்டாலும் கடவுள் உங்களுக்கு பதில் சொல்றாரோ இல்லையோ, நான் உங்களுக்கு பதில் சொல்றேங்க. ஆமாங்க, நீங்க இப்படிப்பட்டவங்க தான். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க தடுமாற்றம் அடையிறதுக்கான நேரம் காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது என்னன்னா, எல்லா சமயங்கள்லயும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணா பரவாயில்ல, உங்களால முடியலனாலையும் முயற்சி அப்படிங்கறத பெருசா வைக்கிறீங்க, அகலக்கால் வைக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, அது உண்மையும் கூட. உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ ஓகேங்களா, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சிகளை வந்துட்டு அதிகமாவே வைக்கிறீங்க. அந்த முயற்சிகள் வந்துட்டு உங்களை உடல் உபாதைகளுக்கு உள்ளாக்கி இருக்கு. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. தொழில் ரீதியா நிறைய நஷ்டம் பட்டது இந்த தனுசு ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. கடந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாவும் இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த ஆகஸ்ட் மாதிரி இறுதி நாட்கள், அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களே, ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி அவருடைய வணக்கத்தின் காரணமா இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. யாருங்க அவருன்னா, நல்லது மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானுடைய அனுகிரகம் தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தேவை. ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த நேரத்துல சொல்லுங்க, நல்லது நடக்கும். முடிஞ்சதை கமெண்ட் பாக்ஸ்லயும் 3 முறை பதிவிடுங்க. அதன் காரணம் உங்களுக்கு அப்புறமா புரியும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் தனுசு ராசி.
உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாளுடைய பலன்னு பார்த்தோம்னா, அது மட்டும் இல்லாம 5 பிரச்சனைக்கான தீர்வுன்னு பார்த்தோம்னாக்கா, உங்க ராசியில கூடிய கிரக நிலையை பொறுத்தும், இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் இடமாற்றம் ஆகுறாங்கிறதையும் பொறுத்து தாங்க பலன் சொல்ல முடியும். அந்த வகையில உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா, தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. இவரு யாரு? கர்மக்காரகன். செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உடனடியா பலன் தரக்கூடியவர். இவர் வந்து வக்ரகதியில இருக்காரு. இவர் வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பு தர மாட்டாருங்க. ஏன்னா அவரால் எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கும்போது கொடுத்துட்டாரு. இப்ப வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதை செய்யறதா இல்ல கெட்டதை செய்யறதான்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா சுகஸ்தானத்துல ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல பூமிக்காரகன் செவ்வாயும் குரு பகவானும் 2 பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. அடுத்த கலத்திரஸ்தானத்துல சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் வக்ரகதியில, அடுத்த சுக்கிர பகவான், இவங்க 3 பேரும் கூட்டணியில உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு நல்லதை பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் அமர்ந்திருக்காரு. கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா உங்க ஜாதகத்துல இவங்க இப்படிதான் இருக்காங்க. அடுத்ததா கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா, ஆல்ரெடி 1ஆம் தேதி 1/8/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததா 16/8/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை அடுத்து வரக்கூடிய, அதாவது இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறமா 10 நாளைக்கு அப்புறம் 26/8/2024 அன்னைக்கு 2 கிரகங்கள் இடமாற்றம் ஆக போறாங்க. அதாவது சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து அந்த செவ்வாய் பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்துக்கு அதே நாள்ல மாறுறாரு. இவங்க 2 பேரை அடுத்து கடைசி நாளான 31/8/2024 அன்னைக்கு மாதத்துடைய இறுதி நாள்ல கூட புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் கிரகத்துடைய மாற்றத்தை பொறுத்தும் தனுசு ராசியோட பலன்கள்னு பார்த்தோம்னா, முதல்ல தனுசு ராசியோடைய குணநலன் நான் சொன்னேன்னா, ஆமாப்பா இந்த பொண்ணு நமக்கு தாம பலன் சொல்லுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புரிதலா இருக்கும். அந்த வகையில தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு ரொம்பவே சாதுவா இருப்பீங்க. ஆனா பயங்கரமான மூலக்காரங்க. சாதுவா இருக்கிறது மட்டும் இல்ல, ரொம்ப அமைதி. ஆனா இவங்க அமைதியா இருக்கிறது என்ன தெரியுமா? அப்சர்வேஷன்ல இருப்பாங்க. யாரு என்ன பேசுறாங்க, அவங்களுடைய குணநலம் என்ன, அவங்க கிட்ட நம்ம என்ன வார்த்தையை பேசணும், நம்மளுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தலாமா வேணாவான்னு இருப்பீங்க. உண்மை நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. முக்கியமா சுயமரியாதைக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தெய்வ வழிபாடுன்னு வந்துருச்சுனாக்கா ரொம்பவே ஆன்மீகவாதிங்க நீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாள் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் அடித்தளத்தை கொடுக்க போகுதா, இல்ல உங்களுடைய அடித்தளத்தவே ஆட்டி வைக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. தனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தெய்வீக அருளை அனைவருக்கும் தர விருப்பப்படும் தனுசு ராசிக்காரங்களே, புரியுதுங்களா? நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. கடவுள் வரம் கொடுத்தா அந்த வரத்தை கூட ஷேர் பண்றதுக்கு தயாரக்கூடிய அன்பர்கள் தான் நீங்க. அந்த அளவுக்கு பொதுநலவாதிங்க நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இறை நம்பிக்கை அதிகம் கொண்டவங்க.
உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கடினமான பணிகளை கூட எளிமையா செய்து முடிக்கிறதுக்கு கடவுள் துணை நிற்கிறாரு. அந்த அளவுக்கு சாதகமான சூழ்நிலையை அமைச்சு கொடுத்திருக்காரு. இது முதல் உங்களுடைய விருப்பங்க. அடுத்ததா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பண வரத்தை அதிகரிச்சு கொடுக்குதுங்க. இது இரண்டாவது கஷ்டம் தீர்றது. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்களேன். ஓகேங்களா? அடுத்ததா வீண் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ உடல் ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்கல அப்படின்னாக்கா அந்த மருத்துவ செலவு என்னது, வீண் விரைய செலவா தானே போகுது. அடுத்ததா உங்களுக்கு இத்தனை நாட்களாக எதிர்ப்பு இருந்திருக்கும். யாரு உங்களை எதிர்க்கிறாங்கிறத கூட உங்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கும். சோ அந்த மாதிரியான எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். இது மூணாவது விஷயங்க. நீண்ட தூர பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விதத்துல அமைய போகுது. இத்தனை நாளா நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, வீண் அலைச்சலா தான் போயிட்டு இருக்கு, நானும் அங்க போறேன் இங்க போறேன் ஒன்னும் இல்லை அப்படின்லாம் பேசியிருப்பீங்க. சோ இது நாலாவது விஷயம். அடுத்ததா நீங்க எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே தானா வந்து கிடைக்கும். இது அஞ்சாவது விஷயம். இன்னும் சொல்றேன், தொழில்ல வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். உங்களுடைய நிதி நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. இது இன்னும் கூடுதலான விஷயங்க. கடன் பிரச்சனைகள் குறைய போகுது. தொழில்ல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலக போகுது. வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாம சம்பளம் அதிகமாவே கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு அதிகமாவே கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகி போகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். குதூகலம் அதிகரிக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய இறுதி நாட்கள் தனுசு ராசிக்கு ரொம்பவே அற்புதமான மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களா அமைய போகுது. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அப்படியே அள்ளிக்கிட்டு வரப்போகுது. முக்கியமா கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போறீங்க. தொல்லைகள் நீங்க போகுது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு எதையுமே எளிமையா சாதிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வரப்போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. உங்க திறமைக்கு ஏத்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. நீங்க செய்யக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றியை தரப்போகுது. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டயும் வீண் சண்டைக்கு மட்டும் போகாதீங்க. அதை தவிர்த்துட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப நல்லதுங்க. மத்தவங்க கிட்டயும் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரின்னு சொல்றதுக்கு அங்க யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கும் யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. அந்த சமயத்துல நீங்க கொஞ்சம் மனக்கலக்கம் அடைவீங்க. அதை பெருசா எடுத்துக்காதீங்க. இதை காரணம் வச்சு மனக்கவலையும் உண்டாகும். அதுவும் வேண்டாம். அடுத்த அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்துக்கு உணவு எடுக்காமலையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எதை எடுத்துக்கிட்டாலையும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. உடல் சோர்வு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் அலைச்சல்களை தவிர்த்து எடுத்த காரியங்கள்ல மட்டும் கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த எடுத்த காரியமும் வெற்றியை கொடுக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த போட்டிகள் நீங்குங்க. நீங்க எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதலா கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டியிருக்குங்க. அதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க மாணவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டங்க இது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து தனுசு ராசியினுடைய ஆகஸ்ட் மாதிரி இறுதி நாட்கள் 15 நாளினுடைய பொது பலன். கூடுதலா நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கமா இருக்கும். அந்த வகையில மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் எல்லாமே வியாபாரம் சிறப்படையும். வியாபார வளர்ச்சியில இருந்து வந்த தடைகள் நீங்குங்க. உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால காரிய அனுகூலம் உண்டாகுங்க. உங்க கூட வேலை செய்யக்கூடிய சக பணியாட்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்க பாடுபடுவாங்க. அடுத்த பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உற்சாகமா இருக்க போறீங்க. முக்கியமா குடும்பத்துல உற்சாகம் இருக்கும். மத்தவங்க உங்களை வந்து அனுசரிச்சு நடந்துப்பாங்க. தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாங்க. அதனால கொஞ்சம் பிள்ளைகள் மீது கவனம் இருக்கட்டும். பேச்சுல இருக்கக்கூடிய இனிமையான சாதுரியத்தால எடுத்த காரியத்தை எடுத்த மாதிரியே செஞ்சு சாதிச்சிருவீங்க. அடுத்த உத்திரட நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அடுத்த உத்தியோக பணிகள்லையும் உயர்வு உண்டாகும். இத்தனை நாட்களாக மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் உண்டாகுங்க. மேலும் போட்டி பந்தயங்கள்ல கலந்துக்கூடிய ஆர்வம் உண்டாகும். ஆக மொத்தத்துல தனுசு ராசிக்கு அப்பப்பா சொல்லி மாளாது அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தொடர்ந்து வரப்போகுது. பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க எல்லா கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகுங்க. மேலும் கல்வியில தேர்ச்சி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா திங்கள் மற்றும் வியாழக்கிழமையே பயன்படுத்திக்கோங்க. சந்திராஷ்டமம் பார்த்தோம்னாக்கா கடைசி நாளான 31ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான தினங்கள்னு கேட்டினாக்கா வரக்கூடிய 24 மற்றும் 25 இந்த நாட்கள்லயும் சுப தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. மேலும் நீங்க தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தோம்னா சனி மற்றும் புதன்கிழமைகளை தவிர்த்திடுங்க. அதிர்ஷ்ட கல் அப்படின்னு கேட்டினாக்கா புஷ்பராகம் அணிவதனால அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா பொன்னிறம் மற்றும் சிவப்பு நிறத்தை அடிக்கடி பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லதுங்க. தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா நீலம் மற்றும் பச்சை நிறத்தை தவிர்த்திடுங்க.
இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கணும். பெருசா நான் வந்து கடின உழைப்பு போடக்கூடாது, ஆனா எல்லா வேலையும் எனக்கு வெற்றியை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப எல்லாமே கூடி வரும். முக்கியமா 9 தோப்பு கரணம் போட்டுட்டு ஒவ்வொரு நாளையும் தொடங்க, நீங்க தொடங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பெருசா உங்களுடைய முயற்சிகள் நீங்க போடாமலேயே, பெருசா உழைப்பை காட்டாமலேயே வெற்றி உங்களை தேடி வருங்க. எல்லா விதங்களையும் நல்லதே நடக்கிறதுக்கு அந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு துணை நிற்பார். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, இவ்வளவுதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க தனுசு ராசிக்காரங்களே. நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பதிவை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே தனுசு ராசிக்கு நல்ல நாளாக அமையணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமோடு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.